ஸ்ருதி ஸ்மிருதி புராணம் ஆலய கருணாலயம் நமாமி பகவத்பாத சங்கரம் லோகசங்கரம். சில ஸ்ரீ காஞ்சி மகாபெரிவா அனுக்கிரக பரிபூர்ண கிருபா கடாட்சகம். குரு சுக்ரன் டிவி நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் வாழ்க வளமுடன் ஜோதிடர் ஸ்ரீ ஸ்ரீ குருமுரளி. என்றும் காஞ்சி மகா பெரியவா குரு வெளியில் குருவை நேசிப்போம், குருவை போற்றுவோம். அன்பார்ந்த குருவாரிசு அன்பர்களே, இன்றைக்கு நம்ம எதை பத்தி பார்க்க போறோம்? வருகின்ற ஆவணி மாத பலன். எல்லாருமே ஆடி பிறந்த ஆடி எப்படா முடியும் ஆவணி மாசம் பிறக்கும்னு சொல்லி எல்லாரும் வெயிட் பண்ணக்கூடிய மாதமான ஆவணி மாதம் உங்களுக்கு எது சம்பந்தமாக சிறப்பா இருக்குன்னு சொல்லி பார்க்க போறோம். குரு சுக்கிரன் டிவில எல்லா கிரக பயிற்சியும் கொடுக்குறோம். மாத பலன் கொடுக்குறோம், ஆங்கில மாதம் கொடுக்குறோம், தமிழ் மாதம் கொடுக்குறோம், சுக்கிர பயிற்சி கொடுக்குறோம். அனைத்து கிரக பயிற்சிக்கும் நிறைய சப்போர்ட் பண்றீங்க, நிறைய சப்ஸ்கிரைபர் நம்முடைய சேனலுக்கு நிறைய பேர் கொடுத்துருக்கீங்க. அனைவருக்குமே பொங்காலம்மன் சார்பாக ஒரு மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். ஏன்னா குரு அருள்லயே திரு அருளே கிடையாது. இந்த மாசம் பாத்தீங்கன்னா பொது ஆவணி மாசம் பார்த்தாவே குரு உள்ள மாதங்கிறாங்க. ஏன் குரு உள்ள மாதங்கிறாங்க? பொதுவா பாருங்க, நம்முடைய விநாயகர் பெருமானுக்கு தமிழ் முதல் எதை கும்பிட்டாலும் முதல் கடவுள் எதுனா விநாயகர் பெருமானை தான் கும்பிடுவாங்க. அந்த விநாயகர் பெருமானுக்கு விநாயகர் சதுர்த்தி நாள் அப்படிம்பாங்க. இதான் ரொம்ப விசேஷமாக இந்த மாசத்துல கொண்டாடக்கூடிய முதல் திருவிழா இதான். அது ஆவணி மாசம் இருபத்தி இரண்டாம் தேதி இந்த விநாயகர் சதுர்த்தி வருது. அனைவருமே இந்த விநாயகர் சதுர்த்தியை எல்லாருடைய வீட்டிலையும் விநாயகர் பெருமான நம்முடைய முதல் கடவுளை எல்லாருமே குரு வழிபாடை பண்ணுங்க. ஆனா குரு அருளே திரு அருளே கிடையாது. எல்லாருமே அந்த அருள் கிடைக்கும் நான் வேண்டிக்கிறேன். அடுத்த பண்டிகை பாத்தீங்கன்னா ஓணம் பண்டிகை வருது. அடுத்து பாத்தீங்கன்னா மூணாம் தேதி ஆவணி மாசம் மூணாம் தேதி பாத்தீங்கன்னா ஆவணி அவிட்டங்கிறது விசேஷ காலம் வருது. மூர்த்த தினம் பாத்தீங்கன்னா இதுல ஒரு வளர்ப்பிறையில ஒரு மூன்று மூர்த்தங்கள், அதாவது ஒரு ஐந்து மூர்த்தங்கள் வருது. தேய்பிறையில ஒரு மூன்று மூர்த்தம் வருது. ஆறாம் தேதி பாத்தீங்கன்னா ஒரு சுப முகூர்த்தம் வருது. அதாவது ஆவணி மாசம் ஆறாம் தேதி. ஏழாம் தேதி ஒரு முகூர்த்தம் வருது. பதினாலாம் தேதி ஒரு முகூர்த்தம் வருது. தே வளர்பிறையில பாத்தீங்கன்னா பாத்தீங்கன்னா இருபதாம் தேதியே வியாழக்கிழமையில சூப்பர் முகூர்த்தம் வருது. அதுவும் குரு உள்ள நாள்ல சூப்பர் முகூர்த்தம் வருது வியாழக்கிழமையில. இருபத்தி ஒன்னாம் தேதி வெள்ளிக்கிழமையும் சூப்பரான ஒரு முகூர்த்தம் வருது. அடுத்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு இருபத்தி மூன்றாம் தேதி ஞாயிற்றுக்கிழமையில சுப முகூர்த்தம், நல்ல ஒரு முகூர்த்தம் ஆகுது. இருபத்தி முப்பதாம் தேதி பாத்தீங்கன்னா ஞாயிற்றுக்கிழமை ஒரு சுப முகூர்த்தம் வருது. அடுத்து பாத்தீங்கன்னா முப்பத்தி ஒன்னாம் தேதி திங்கட்கிழமை முகூர்த்தம் வருது. இதான் இந்த மாதத்தில் உள்ள விசேஷ காலங்கள். என்னை பொறுத்தவரை இந்த ஆவணி மாசம் எல்லாத்துக்குமே நல்லபடியாக எல்லா விஷயம் தொடங்கினாலும் அது நல்லதா நடக்கும்னு சொல்லி நான் கண்டிப்பாக பொங்காலம்மனை வேண்டிக்கிறேன். அது மட்டும் இல்லாம இந்த குரு பெருமான குரு பகவானை வேண்டிக்கிறேன். எல்லாத்துக்குமே நல்ல விஷயம் நடக்கட்டும். இல்ல கடைசி மட்டும் வீடியோ பாருங்க. நம்ம ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் சரி ஒவ்வொரு விதமான பலனை கொடுக்குறோம். இப்ப நம்ம வீடியோக்குள்ள போவோம். அன்பார்ந்த மீனராசி என்பர்களே, பொதுவாக மீனராசி கால புருஷனுடைய பனிரெண்டாவது ராசி தான் இந்த மீனராசி. இப்ப மீனராசியில பிறந்துட்டா பாருங்க, இவங்க எப்போதுமே பாருங்க பயங்கரமா யோசிக்கக்கூடிய குணம் மீனராசி என்பட்ட கண்டிப்பா இருக்கும். பயங்கரமா சிந்திப்பாங்க மீனராசிக்காரங்க. இவங்கள மாதிரி யாருமே யோசிக்க முடியாது மீனராசிக்காரங்க பொறுத்தவரை.
ஏன்னா யாருக்கிட்ட எப்படி பேசணும், யாருக்கிட்ட எப்படி பண்ணணும், பயங்கரமா சிந்திச்சு செயல்பாடு பண்ணக்கூடிய கேரக்டர் யாருன்னா மீனராசிக்காரங்க தான். ஒரு விஷயத்த பல வாட்டி யோசிப்பாங்க. அது மட்டும் இல்லாம கொஞ்சம் பொறுமையான குணம், அமைதியான குணம், அனுசரிச்சு போற குணம், விட்டு கொடுத்து போற குணம் யார்கிட்ட இருக்குன்னா மீனராசிட்ட கண்டிப்பா இருக்கும். இதுதான் மீனராசியுடைய தொடர்பு. ஒரு தன்மையான குணம், ஒரு விட்டு எல்லாமே ஒரு நல்ல ஒரு கேரக்டர் சார்ந்த விஷயம் யாருன்னா அந்த மீனராசிக்காரங்க தான். மீனத்துல பிறந்துட்டா ஒரு பயங்கரமான ஒரு ஆராய்ச்சி பண்ணக்கூடிய நபர்கள், மருத்துவர்கள், பேங்க் அக்கௌண்ட்ஸ்ல வேலை பார்க்கக்கூடிய நபர்கள், எழுத்துக்கணிதம் சம்மந்தப்பட்ட வேலை பார்க்கக்கூடிய நபர்கள், வெளிநாட்டுல வேலை பார்க்கக்கூடிய நபர்கள், வெளியூர்ல வேலை பார்க்கக்கூடிய நபர்கள் எல்லாமே பாருங்களேன் இந்த மீனராசி மீன லக்கணமா அவங்க இருப்பாங்க. இப்படிப்பட்ட மீனராசி என்பவர்களுக்கு வரக்கூடிய ஆவணி மாத பலன் எது மாதிரியான ஒரு யோகத்தை கொடுக்க போறோம், இதை பத்தி தான் ஃபுல்லாக நம்ம டீட்டெயிலாக பார்க்க போறோம். இது எல்லாமே நான் ஒரு பொதுவான ஒரு பலன் தான் கொடுக்குறேன். இதை ஃபுல்லாக நீங்க வாழ்நாள் பலன் எடுத்துக்காம உங்களுடைய பிறப்பு ஜாதகத்தை கம்பேர் பண்ணி பார்த்துக்கிட்டு ஒரு பலன் எடுத்து ஒரு துல்லியமான ஒரு பலனை கண்டிப்பா பார்க்கலாம். ஏன்னா லக்னம் என்பது உயிர், ராசிங்கிறது உடல். அப்புறம் இந்த உயிரை மீறி இந்த உடல் வேலை செய்யாது. உங்களுடைய பிறப்பு ஜாதகத்தை பார்த்துட்டு பலன் எடுத்தீங்கன்னா ஒரு கரெக்டான ஒரு பலனை கண்டிப்பா பார்க்கலாம். ஏன்னா நீங்க மீன ராசியா இருக்கலாம், ஆனா லக்னம் எல்லாத்துக்கும் ஒரே மாதிரி லக்னம் வராது. ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு லக்னத்துல நீங்க பிறந்திருப்பீங்க. இப்ப லக்ன அடிப்படையில் ஒரு பலன்கள் மாறுபடும். அதனாலதான் பொது பலன் பொது பலன் எல்லா வீடியோவும் சொல்லியிருக்கோம். சில பேர் என்ன சொல்றாங்கன்னா, நீங்க சொல்லக்கூடிய பொது பலனே எங்களுக்கு கரெக்டா இருக்குங்கிறாங்க. ஏன்னா மீனராசி என்பது நம்முடைய சேனலுக்கு நிறைய சப்ஸ்கிரைபர் கொடுத்துருக்காங்க, எனக்கு நிறைய ஜாதகம் கொடுத்துருக்காங்க, ஒரு சில பேர் திருக்கணித ஜாதகம் எழுத கொடுத்துருக்காங்க. அனைவருக்குமே பொங்காலம்மன் சார்பாக ஒரு மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். ஏன்னா குரு அருள்லேயே திரு அருளே கிடையாது. நம்ம போடக்கூடிய வீடியோ உங்களுக்கு நல்லபடியா வந்து சேரணும்னா எங்களுடைய சேனலுடைய நோக்கமே. ஏன்னா யாருமே கர்மவினை இல்லாம இந்த கலியுகத்துல பிறக்க முடியாது. எல்லாத்துக்கும் இறைவன் ஒரு கர்மவினை கொடுத்துருப்போம். அந்த கர்மவினை காலம் வரும்போது கண்டிப்பா அதை தாண்டி தான் வரணும். அதுக்குதான் பரிகாரம். நம்முடைய முன்னோர்கள், முனிவர்கள், சித்தர்கள், மகான்கள் அழகான பரிகாரத்தை கொடுத்து வச்சாங்க. பெருசா உள்ள பாதிப்பை சின்னதா பரிகாரத்துல குறைச்சிக்கலாம் அப்படின்னு பண்ணி வச்சாங்க. அதான் பொதுப்பொன் பொதுப்பொண்ணு எல்லா வீடியும் நான் கொடுத்துருக்கேன். இப்ப இந்த மீனராசியை பொறுத்தவரை எது மாதிரியான ஒரு பலனை நீங்க பார்க்க போறீங்க, இதை பத்தி ஃபுல்லாக நம்ம டீட்டெயிலாக பார்க்க போறோம். அதில் கடைசி மட்டும் வீடியோ பாருங்க. நட்சத்திரம் ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் ஒவ்வொரு விதமான பலன் கொடுக்கும். இப்ப கிரகமைப்பு எங்கெங்க சஞ்சாரம் செய்யறான் பார்ப்போம். பொதுவா பாருங்க, உங்களுடைய ராசியிலே ராகு பகவான் சஞ்சாரம் செய்றாரு. உங்களுடைய ராசியிலே ராகு பகவான் சஞ்சாரம் செய்றாரு. அதே மாதிரி மூணாம் இடத்துல குரு பகவான் சஞ்சாரம் செய்றாரு. நாலாம் இடத்துல பார்த்தீங்கன்னா செவ்வாய் பகவான் சஞ்சாரம் செய்றாரு. அடுத்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஐந்தாம் பாவத்துல சூரிய பகவான் புதன் பகவான் சேர்ந்து சஞ்சாரம் செய்றாங்க. ஆறாம் இடத்துல பார்த்தீங்கன்னா கேது பகவான் சுக்கிர பகவான் சஞ்சாரம் செய்றாங்க. பன்னிரெண்டாம் பாவத்துல சனி பகவான் சஞ்சாரம் செய்வார். ஒரு சில தினத்துக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த செவ்வாய் பகவான் வந்து மூன்றாம் பாவத்துல நான்காம் பாவத்துக்கு பயிற்சி ஆகிறார். குருமங்கள யோகத்தை வந்து நாலாம் பாவத்துக்கு வந்துடுறாரு. அடுத்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு புதன் பகவான் வந்து கடகராசில இருந்து ஐந்தாம் பாவத்துல இருந்து ஆறாம் பாவத்துக்கு வர்றாரு, சூரியனுடைய வீட்டுக்கு. சுக்கிர பகவான் எட்டாம் தேதி அவர் பயிற்சியாகி ஏழாம் பாவத்துக்கு வர்றாரு. மற்ற எல்லா இடத்துலையும் மற்ற கிரகங்கள்லாம் அதே அமைப்புல தான் இருக்கும். என்னை பொறுத்தவரை இந்த ஆவணி மாசம் ஃபுல்லா பாருங்க, நிறைய ஒரு நல்ல ஒரு அனுகூலங்கள் உங்களுக்கு தேடி வருது. ஆவணி மாசம் நல்ல ஒரு மாற்றங்கள், நல்ல ஒரு அனுகூலங்கள் சூப்பரா அமைச்சு கொடுக்குறாரு. ஆவணி மாசம் ஃபுல்லா பாருங்க, என்னை பொறுத்தவரையும் பாருங்க, இந்த மீனராசிக்கு நல்ல ஒரு எதிர்காலங்கள் இருக்கு. ஏன்னா அவர் நிற்கக்கூடிய நட்சத்திரம் எடுத்து பார்த்தீங்கன்னா குரு செவ்வாயுடைய கால்கள் நிற்கிறார். இதுவரையும் அவர் போகக்கூடிய நட்சத்திரம் பார்த்தீங்கன்னா ரோஹிணி சந்திரனுடைய கால்களை போனார். இப்ப செவ்வாய் பகவானுடைய கால்களை போறார். செவ்வாய் பகவான் பாருங்க, உங்களுக்கு ரெண்டுக்கும் இரண்டாம் வீட்டு அதிபதி பிளஸ் பாக்ய அதிபதியா வருவார். அவர் நாலாம் இடத்துல இருந்து பத்தாம் பாவத்தை பார்க்கிறார் அந்த செவ்வாய். இப்ப இதுக்கு முன்னாடி விரய சனி கடுமையான விரயத்தை கொடுத்துச்சு. யாருக்கு? மீனராசிக்காரங்களுக்கு. யார் ஜாதகத்தை சனி பகவான் சரியா இல்லையோ கடுமையான விரய செலவு, கடுமையான ஒரு பாதிப்பை, நண்பர்கள், பழக்க வழக்கம், ஃப்ரெண்ட்ஷிப்பு, படிப்பு, கல்வி, இது எல்லாமே நிறைய ஒரு மந்தமான தன்மையை கொடுத்தார். சனியுடைய பருவ ஆறாம் இடத்தை பார்க்கறனால வேலையே நிறைய பேர் கிடைக்கல, வேலையை மாத்துறாங்க, வேலை போயிட்டே இருக்காங்க, வெளிநாட்டுல வேலை பார்க்குறாங்க, வெளியூர்ல வேலை பார்க்குறாங்க, வேலையை சரியா அமையல, எல்லாமே ஓகே ஆயிடுச்சு, நான் வேற கண்ட்ரி போக போறேன்னு சொல்றேன், ஆனா இப்போ மாத்த முடியல அப்படிங்கிற நிறைய பேர் தடைப்பட்டவங்க நிறைய பேர் மீன ராசிக்காரங்க. அடுத்து வீடு கட்டி கட்ட முடியாம டாக்குமெண்ட்ல பிரச்சனை, சகோதர சகோதரில ஒரு பிரச்சனை, ஏதாச்சும் ஒரு கலகங்கள், கணவன் மனைவிக்குள்ள ஒரு மன வருத்தங்கள். நல்லா பாருங்க, கணவன் மனைவிக்குள்ள மன வருத்தங்கள், பூர்வீக சொத்து பூர்வீக இடத்துல ஒரு ஒரு பிரச்சனைகள், அம்மாவுடைய உடம்பு சார்ந்த விஷயத்துல பிரச்சனைகள், ஒரு மந்தமான தன்மைகள், ஒரு எதிர்பார்த்த அளவுக்கு பெருசா சொல்றாப்புல ஒரு பலன் இல்லை. இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா பெருசா சொல்றாப்புல பலன் இல்லை. இனிமேல் வரக்கூடிய எதிர்காலம் என்னை பொறுத்தவரை நல்ல ஒரு எதிர்காலத்தை சூப்பரா அமைச்சு கொடுக்குறாரு. நீங்க போகக்கூடிய பாதை எல்லாமே ஒரு வெற்றி பாதையா மீன ராசிக்கு வரும். ஏழரை சனியை அந்த சூரிய பகவான் பார்த்து அந்த சனியுடைய தாக்கத்தை குறைப்பாரு. அதனாலதான் சொல்றேன் உங்களுக்கு நல்லா பலன் இருக்கணும். இப்ப குரு செவ்வாயுடைய காலில் போறாருன்னா வருமான பொருளாதாரம் கொஞ்சம் சூப்பரா கொஞ்சம் இந்த மாசத்துல ஆவணி மாசத்துல வரும். நான் வேலை பார்க்கறேன், நான் எனக்கு ப்ரொமோஷன் கிடைக்கல, இப்ப எனக்கு ப்ரொமோஷன் கிடைக்குமா அப்படின்னா அந்த ப்ரொமோஷன் இப்ப கிடைக்கக்கூடிய நேரம் அமைச்சு கொடுப்பாரு. நான் சூரிய பகவான் நேரா பாக்குறாரு சனி பகவானை. அப்ப வெளிநாட்டுல வேலை பார்க்கறவங்களும் வெளியூர்ல வேலை பார்க்கக்கூடிய நபரும் இங்கே வேலை பார்க்கக்கூடிய நபருக்கும் ப்ரொமோஷன் தேடி வருது. இப்ப ஃபர்ஸ்டே விஷயம் என்னன்னா வேலை உத்தியோகத்தை தான் அவர் ஆக்டிவேஷன் பண்ணி விடுறாரு.
வேலை உத்தியோகத்தை பயங்கரமா இன்க்ரீஸ் பண்ணி கொடுக்குறாரு. இங்கே வேலை பார்க்குறவங்க வெளிநா வெளி வெளிநாட்டுல வே வேலை பார்த்துக்கிட்டு வேற கண்ட்ரிக்கு நான் மாற போறேன், வேற கம்பெனி நான் ஷிஃப்ட் ஆக போறேன்னு சொல்லி வெயிட் பண்றாங்க. அவங்க எல்லாத்துக்கும் சொல்றேன், நல்லா டைம் இருக்கு இல்லை உங்களுக்கு லக்னத்தோட தொடர்பு இருக்கணும். இப்போ இருந்தால் நல்ல ஒரு மாற்றத்தை அமைச்சு கொடுத்துருவாரு. வண்டி வாங்குறது, வாகனம் வாங்குறது, வீடு வாங்குறது, பூமி வாங்குறது, எல்லா யோகமும் சூப்பரா வருது உங்களுக்கு. இப்போ நான் இடம் கட்டணும், வீடு கட்டணும், எனக்கு இடத்துல கோர்ட்டு கேஸ் வம்பு வழக்கு நடந்துக்கிட்டே இருக்குது, நான் ஒரு கடை கட்டணும், கடை வாங்கணும், இது மாதிரி நிறைய பேர் பிளான் பண்றீங்க பார்த்தீங்களா? அவங்க எல்லாத்துக்குமே நான் சொல்றேன், எப்படிப்பட்ட வழக்கா இருந்தாலும் சரி, அந்த வழக்கு ஒரு முடிவுக்கு வரும். அந்த வழக்கு ஒரு முடிவுக்கு வரும். ஏன்னா சூரியன் சனி பகவானை பார்க்கிறார். அப்ப அந்த இங்க பிரச்சனை ஒரு முடிவுக்கு வந்து கண்டிப்பா நிறைய ஒரு அனுகூலங்கள் வர வாய்ப்பு இருக்கு. வீடு கட்டுறது, இடம் வாங்குறது, வண்டி வாங்குறது, வாகனம் வாங்குறது, எல்லா யோகமும் வரும். ஏன் வண்டி வாங்குவே வீடு கட்டுவீங்க நான் சொல்றேன்னா, குருவே செவ்வாயுடைய கால்களை போறாரு. குரு பகவான் மிருகசீரத்துல போறாரு, செவ்வாய் பகவானுடைய கால்களை போறாரு. அப்ப கண்டிப்பாக வீடோ இடமோ பூமியோ வண்டியோ வாகனமோ கண்டிப்பா நீங்க கட்டக்கூடிய யோகம், வாங்கக்கூடிய யோகம், கட்டி குறை கட்டதை மீண்டும் கட்டக்கூடிய யோகம், இது எல்லாமே மீன ராசிக்கு வருது. நீங்க எங்க வேணா இப்ப லோன் கேளுங்களேன், அரசாங்கம் மூலம் எங்க கவர்மெண்ட்ல வேணா போய் லோன் கேளுங்க, உடனே சாங்ஷன் ஆகும், உடனே கடன் உதவி கிடைக்கும், லோன் கிடைக்கக்கூடிய அமைப்பு அமைச்சு கொடுப்பார். லோனும் உங்களுக்கு சாங்ஷன் ஆகி அனுகூலமாக வர்றது வாய்ப்பு இருக்கு. அரசாங்கம் மூலம் அரசு மூலம் நிறைய அனுகூலங்கள் தேடி வரக்கூடிய அமைப்பை அமைச்சு கொடுக்குறாரு. கணவன் ஒற்றுமை, இடம் வாங்குறது, பூமி வாங்குறது எல்லாமே பாருங்க சூப்பரா அமைச்சு கொடுப்பார். திருமணத்துல எந்த ஒரு தடையும் வராது. என்னை பொறுத்தவரை நிறைய பிரச்சனையை பார்த்துட்டாங்க. காதல் திருமணம் சரி, இரண்டாவது திருமணம் சரி, குழந்தை பாக்கியம் சரி, இது எல்லாமே அனுகூலமா வரக்கூடிய நேரத்தை அமைச்சு கொடுக்குறாரு. படிப்பு கல்வி சம்பந்தப்பட்ட விஷயம், அரசாங்க சம்பந்தமா யாரெல்லாம் எக்ஸாம் எழுதுறீங்களோ அவங்க எல்லாத்துக்குமே அரசாங்க வேலை இப்ப நூத்துக்கு நூறு பர்சன்ட் கிடைக்கக்கூடிய நேரத்தை அமைச்சு கொடுக்குறாரு. மாணவ மாணவிக்கெல்லாம் எந்த ஒரு தடையும் நான் சொல்ல மாட்டேன். நல்ல ஒரு எதிர்காலங்கள் சூப்பரா இருக்கு, நல்ல ஒரு மாற்றத்தை அழகா அமைச்சு கொடுக்குறாரு. படிப்பு கல்வி சம்பந்தப்பட்ட விஷயம் இது எல்லாமே நல்ல ஒரு வெற்றிகள் வரக்கூடிய நேரத்தை அமைச்சு கொடுக்குறாரு. பொதுமக்கள்கிட்ட ஒரு நல்ல பேர் கண்டிப்பா கிடைக்கும். உடம்பு சார்ந்த பிரச்சனை எங்கே போய் நீங்க லோன் கேட்டாலும் சரி, ஒரு லோன் உடனே சாங்ஷன் ஆகும். இப்ப உடல் உபாதை பெருசா நிறைய வயிறு சம்பந்தப்பட்ட ஒரு பிரச்சனை, நரம்பு சம்பந்தப்பட்ட பிரச்சனை, கால் சம்பந்தப்பட்ட பிரச்சனை, இது மாதிரி நிறைய தொந்தரவு அந்த பிரச்சனைகளும் இருக்காது. கூட்டு தொழில் நல்லா இருக்கும். அதே மாதிரி பாருங்க, தொழில் சம்பந்தப்பட்ட விஷயம் நல்ல ஒரு மாற்றத்தை கொடுப்பாரு. நிறைய பேர் இந்த லாட்ரி யோகத்தை பத்தி பேசுங்க, கண்டிப்பா நூத்துக்கு நூறு பர்சன்ட் அந்த யோகங்கள் வர வாய்ப்பு இருக்கு. அதுக்காண்டி அதிலேயே பணத்தை போட்டு வரையும் இல்லாம ஜாதக தசாபதி பார்த்துட்டு லாட்ரி யோகத்தை முயற்சி பண்ண கண்டிப்பா வெற்றி நிச்சயம். இந்த நேரம் உங்களுக்கு அனுகூலமா அமைச்சு கொடுத்துருவாரு, நல்ல ஒரு வெற்றியை கொடுக்குறாரு, சூப்பரா அமைச்சு கொடுக்குறாரு. நெருப்பு சம்மந்தப்பட்ட தொழில், இரும்பு சம்மந்தப்பட்ட தொழில், ஷேர் மார்க்கெட்டிங்கு, வட்டி தொழில், பேங்க்ல வேலை பார்க்கக்கூடிய நபர்கள், இவங்க எல்லாத்துக்கும் சொல்றேன் நல்ல ஒரு எதிர்காலம் சூப்பரா இருக்கு. இப்போ இங்க கெட்ட பலன் சொல்றாங்களோ அமைப்பு இல்லை, ஒரு நிறைய நல்ல பலனை பார்க்கக்கூடிய நேரம் உங்களுக்கு வருது.
மீனராசியை பொறுத்தவரை டைமிங் நல்லா இருக்குது. Commission agency, I T I field, share marketing எல்லாமே பாருங்க சூப்பராக போகும். இனிமே வரக்கூடிய எதிர்காலம் இந்த சூரியனுடைய பார்வை இந்த ஏழரை சனியை கட்டுப்படுத்தி நல்ல ஒரு அனுகூலமாக வரக்கூடிய நேரத்தை அமைச்சு கொடுப்பார். இந்த புதனும் சேர்ந்து பார்க்கறதுனால சொல்றேன், நல்ல ஒரு மாற்றங்கள் வரும். கல்வி சம்பந்தமாக கல்வித்துறை எல்லாமே சூப்பரா இருக்கும். விளையாட்டுத்துறை, கல்வித்துறை எல்லாமே நல்ல ஒரு மாற்றத்தை அமைச்சு கொடுக்குறாரு. இப்போ நம்ம நட்சத்திர பலன் பார்ப்போம். புரட்டாதி நட்சத்திரத்துல பிறந்தவங்க இதுலையுமே பொறுமையான குணம், அமைதியான குணம், அனுசரிச்சு போகிற குணம், விட்டு கொடுத்து போகிற குணம், ஒரு தன்மையான குணம், குடும்பத்தை எடுத்து பார்க்கக்கூடிய குணம், தொழிலை பற்றி சிந்திக்கக்கூடிய குணம், வேலையை பற்றி சிந்திக்கக்கூடிய குணம் யாருன்னா புரட்டாதி நட்சத்திரத்துல பிறந்தவங்க தான். இவங்களுக்கு இனிமே பாருங்க நல்ல ஒரு டைம் அமைச்சு கொடுக்குறாரு. கோர்ட்டு கேஸு வழக்கு இந்த பிரச்சனை இருந்துச்சுன்னா சரியாகும். இடம் வாங்குறது, வீடு கட்டுறது, வண்டி வாங்குறது, இடத்த மாத்துறது, வேலையை மாத்துறது, உத்தியோகம் மாத்துறது எல்லாமே இந்த புரட்டாதி நட்சத்திரத்துல பிறந்தவங்க கண்டிப்பா பண்ணிக்கலாம். இது எல்லாமே நல்ல ஒரு அனுகூலமா இருக்கு, அனுகூலமா இருக்கு. கணவன் மனைவி ஒற்றுமை எல்லாமே நல்ல ஒரு மாற்றத்தை அமைச்சு கொடுக்குறாரு. அடுத்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு உத்திரட்டாதி நட்சத்திரத்துல பிறந்தவங்க கடுமையாக உழைக்கக்கூடிய குணம், பயங்கரமா போராடி வெல்லக்கூடிய குணம், ரொம்ப கஷ்டப்பட்டிருப்பீங்க உத்திரட்டாதி நட்சத்திரம், ரொம்ப ஒரு மந்தமான தன்மையை பார்த்துருப்பீங்க. இனிமேல் பார்க்க மாட்டீங்க. இனிமேல் போகக்கூடிய பாதை எல்லாமே ஒரு வெற்றி பாதையாக வரும். நீங்க ஜெயிக்கக்கூடிய டைம் வருது. வேலை, உத்தியோகம், வெளிநாடு, வெளியூர் யோகம் எல்லாமே சூப்பராக அமைச்சு கொடுக்குறாரு. குடும்பத்துல ஒரு மகிழ்ச்சியான தருணத்தை பார்க்குறீங்க. நீங்க போகக்கூடிய பாதை ஒரு பயங்கரமா ஒரு நல்ல ஒரு மாற்றத்தை கொடுப்பாரு. வேலை மாற்றம், தொழில் மாற்றம், உத்தியோக மாற்றம், அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா படிப்பு கல்வி சார்ந்த விஷயம், அரசாங்க தொடர்பு, அரசு மூலம் அனுகூலம், அரசியல் பார்த்தீங்கன்னா பாருங்க நல்ல எதிர்காலத்தை அமைச்சு கொடுப்பாரு. ஒரு சேஞ்ச் பண்ணுவீங்க. இப்போ ஏதாச்சும் ஒரு நல்ல ஒரு மாற்றங்கள் வரும். அடுத்து ரேவதி நட்சத்திரத்துல பிறந்தவங்க இதுலையுமே பொறுமையான குணம், அமைதியான குணம், அனுசரிச்சு போற குணம், ஒரு தன்மையான குணம், இது எல்லாமே இந்த ரேவதி நட்சத்திரத்துல பிறந்தவங்க கண்டிப்பா இருப்பீங்க. இனிமே வீடு, இடம், பூமி, வண்டி, வாகனம், பூர்வீக சொத்துல உள்ள கலகம், கோர்ட்டு கேஸு, வம்பு வழக்கு எல்லாமே சரி பண்ணி கொடுக்குறாரு. அரசாங்கம் மூலம் அனுகூலம், அரசியல் சார்ந்த விஷயம், நிறைய வெற்றிகள் தேடி வரக்கூடிய நேரத்தை அமைச்சு கொடுக்குறாரு. இப்போ நீங்க போகக்கூடிய பாதை எல்லாமே ஒரு மிகப்பெரிய ஒரு வெற்றி பாதையாக இந்த ரேவதி நட்சத்திரத்துல பிறந்தவங்க கண்டிப்பா பாக்குறீங்க. ஒரு தலைமை பொறுப்பு போவீங்க. I T I field, share marketing, commission agency இது எல்லாமே பாருங்க நல்லா இருக்கும். மளிகை கடை சம்பந்தப்பட்ட விஷயங்கள், பெரிய பெரிய டிபார்ட்மெண்ட் ஸ்டோர் வச்சு நடத்தக்கூடிய நபர் எல்லாத்துக்கும் நல்ல ஒரு மாற்றத்தை கொடுக்குறாரு. வரக்கூடிய ஆவணி மாத பலன் மீன ராசிக்கு மிகப்பெரிய ஒரு வெற்றி உள்ள மாதமாக அமைகிறது.